Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் கர்த்தருடைய நாமத்தினால் ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைய பண்ணுவாராக. இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். Jeremiah chapter 3 verse 23. குன்றுகளையும் திரளான மலைகளையும் நம்புகிறது விருதா என்பது மெய். இஸ்ரவேலின் இரட்சிப்பு எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் இருப்பது என்பது மெய்யே. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஆண்டவர் இந்த நாளிலே கொடுக்கிற வார்த்தை, குன்றுகள் மலைகள் அல்ல, கிறிஸ்து என்னும் கன்மலை உங்கள் இரட்சிப்பாயிருப்பார். குன்றுகள் மலைகள் அல்ல, கிறிஸ்து என்னும் கன்மலை உங்கள் இரட்சிப்பாயிருப்பார். ஆம் பிரியமானவர்களே, அநேக வேளைகளிலே நம்மை சுற்றி இருக்கிற குன்றுகள் நம்மை ரட்சிக்கும், மலைகள் நம்மை ரட்சிக்கும் என்று நம்புகிறோம் அல்லவா? அது பொய், அது மெய்யல்ல. பாருங்கள், யோசேப்பின் வாழ்க்கையிலே அவன் இப்பொழுது சிறைக்குள் இருக்கிறான். இந்த சிறை எப்படிப்பட்ட சிறை? இனி வெளியே வருவோம் என்கிற நம்பிக்கையே இல்லாத சிறை. அநேக நேரங்களிலே நம்ம வாழ்க்கையிலையும் சில காரியங்கள், சில பருவங்கள் தாண்டும் போது இனி இவைகளுக்கு பதில் இல்லை, விமோச்சனம் இல்லை என்று சொல்லி நாம் குறுக்கு வழிகளை தெரிந்தெடுப்போம். ஆண்டவர் மேலே இருக்கிற நம்பிக்கையை நம்ம கைவிடுவோம். யோசேப்பு குழியிலிருந்து தன்னை விடுவித்த ரூபன் அவனை நம்பினான். ஆனால் ரூபனை ஏற்படுத்தியது கர்த்தர் என்பதை யோசேப்பு மறந்து விட்டான். அநேக வேளைகளிலே கர்த்தர் நமக்காக ஏற்படுத்துகிற நபர்களுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நம்முடைய நம்பிக்கை அந்த குன்றுகள், அந்த மலைகள் மீது இருக்கவே கூடாது. அது பொய், அது மாறும். மனிதர்கள் மாறுவார்கள், காலங்கள் மாறும். நாசியில் சுவாசமுள்ள மனிதன் எவரும் எவரும் மாறுவார்கள். மாறாதவர் நம் தேவன் ஒருவரே. அவர்தான் நம்முடைய நித்திய கன்மலை என்று வேதம் சொல்லுகிறது.
உங்களுக்கு துயரம் வர்ற நேரத்தில், துன்ப நேரத்தில் யாராகிலும் ஒரு நபரை மனதில் வைத்துட்டு அங்கே போய் நிற்காதீங்க, அங்கே போய் உட்காராதீங்க. கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களிடத்துல பேசி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் வெகு சீக்கிரத்தில் நீங்கள் நம்பி சென்ற மனிதன் உங்களை கைவிட்டு தன் முகத்தை மாற்றுவான். யாக்கோபு வீட்டுக்கு போனப்ப லாபான் எப்படி வரவேற்றார் தெரியுமா? ஆரம்பத்தில், மாப்பிள்ள வாங்க, உங்களுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு கட்டி பிடிச்சி அவர் அரவணைச்சவர் லாபான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல எப்படி நடக்குது தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, லாபானின் முகம் நேற்று முந்தைய நாள் போல இல்லை, வேறுபட்டது. மனுஷன் மாறிடுவான், மனுபுத்திரர் மாறுவாங்க. இது எல்லா உறவுகளையும் நடக்கும் சிஸ்டர், நடக்கும் பிரதர். அதனால தான் மனிதனை நம்பி நம்பி ஏமாறாதீங்க. அதெல்லாம் குன்று, அதெல்லாம் மலை. யோசேப்பு நம்பி ஏமாந்தான் பார்த்தீங்களா? சிறைச்சாலைக்குள்ள அவன் நம்பினது அந்த பானபாத்திரக்காரனை. எப்படி ஆகிலும் இவன் நமக்காக போய் சொல்லிடுவான். 2 வருஷம் டெய்லி அவன் நினச்சது பானபாத்திரக்காரனை தான். இன்னைக்கு விடுதலை, நாளைக்கு விடுதலை. அவன் போயிருப்பான், ராஜாட்ட போயிருப்பான், சொல்லியிருப்பான், ஆர்டர் காப்பி வரப்போகுது, நம்மளை ரிலீஸ் பண்ணுவாங்க, நாளைக்கு ஆகிடும். சரி, இன்னைக்கு இல்லைனாலும் அடுத்த வாரம், அடுத்த வாரம் இல்லைனாலும் அடுத்த மாதம், அடுத்த மாதம், இப்படி நாலு தான் உருண்டு போச்சே ஒழிய 2 வருடங்களாக யோசேப்புக்கு விடுதலையே இல்லை. இன்னும் அதை கொஞ்சம் நான் ஆழமாக உங்களுக்கு சொல்கிறேனே. கர்த்தர் பானபாத்திரக்காரனை யோசேப்பு மறக்கும் வரைக்கும் கர்த்தரும் தாமதிக்கிறார். அப்ப சொல்றதை கொஞ்சம் ஆழமா புரிந்து கொள்ளுங்கள். நீங்க மனுஷனை மறக்கிற வரைக்கும், நீங்க எதையோ ஒன்று நம்பிட்டு இருக்கீங்களே, அதை மறக்கிற வரைக்கும் கர்த்தரும் வெயிட் பண்ணுவார். அது பொய் என்பதை உங்கள் இருதயம் சொல்லும் வரைக்கும் கர்த்தர் வெயிட் பண்ணுவார். அதான் இன்னைக்கு உள்ள வார்த்தை. நமக்கு விடுதலை தருகிறது தேவனே, அவரே, அதுவே மெய்யே என்று நீங்கள் சொல்லும் வரைக்கும் வெயிட் பண்ணுவார். ஒரு கட்டத்தில் அப்புறம் யோசேப்பு வந்தார், பார்த்தாரு, இனி பானபாத்திரக்காரனை நம்புறது வேஸ்ட்டுன்னு என்னைக்கு முடிவு பண்ணாரோ அன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, 2 வருஷங்கள் கழித்து பார்வோனுக்கு சொப்பனம் உண்டானது. இதுதான் கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு உங்களுக்கு. நீங்க மறந்துருங்க, மனுஷனை மறந்துருங்க, மனுஷ உதவியை கர்த்தர் ஏற்படுத்தி தருவார். அவங்க மேலே ஃபிக்ஸ் பண்ணாதீங்க ஐஸை. கர்த்தர் உங்களோட இந்த காலை வேளையில டைரக்டாக பேசுகிறார். உங்கள் ஐஸ், உங்கள் கண்கள் கர்த்தர் மீது மாத்திரமே இருக்கணும், அவர்கிட்ட மாத்திரமே. சங்கீதக்காரன் சொல்வது போல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக, வேற சைட்லலாம் இல்லை, நேராக என் கண்களை அப்படியே வைக்கிறேன், ஏறெடுக்கிறேன்.
வானமும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரலாம் இல்ல, வரும், நிச்சயம் வரும். அந்த நம்பிக்கைக்குள்ள மாத்திரம் உறுதியா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தருக்குள் எங்கள் ரட்சிப்பு இருக்கிறது என்பது மெய்யே, மெய்யே. உடைய பிள்ளைகள் அந்த இடத்துக்கு அழைத்து வாங்கப்பா. உங்கள் பிள்ளைங்க தைரியமாக அந்த இடத்துக்கு வரட்டும். அப்பாவின் கரத்தை பிடிக்க உங்கள் பிள்ளைங்க யோசிக்காம ஆண்டவரே அதை பிடித்து நிற்கட்டும் அப்பா. குன்றுகளையும் மலைகளையும் உங்கள் நம்பினது போதும். அந்த நம்பிக்கையெல்லாம் வீண் என்பதை நீர் புரிய வைத்திருக்கிறீர். இந்த காலை வேளையில் நீரே எங்கள் நம்பிக்கை என்று சொல்லி உங்களுடைய பிள்ளைகள் வரட்டும். நீர் அவர்களுக்கென்று ஆயத்தம் பண்ணினவைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். அப்படியே கர்த்தர் செய்கிறபடியால் கோடி கோடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.